சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் vijayakanth சார் அவர்கள் இன்னைக்கு காலையில் இயற்கை மரணம் எழுதியிருக்காரு. நீங்கள் அவரோட நடிகர் சங்கத்திலையும் நேரில் பார்த்துருக்கீங்க.
ஆமா, ஆமாங்க.
உங்களுடைய இரங்கல் என்ன சார்?
ஆமா. அதாவது ஒரு ஒரு கரெக்டாக ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவரை மியோட் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் ஆயிருக்கும் போது நாங்கள் நடிகர் சங்கம் சார்பில் producers council, Amma creation Siva sir and Selvamani sir கூடலாம், லிங்கசாமி சார் எல்லாரும் போய் பார்க்க போயிருந்தோம். அப்போ எங்களை அலோவ் பண்ணல.
ம்.
அப்போ டாக்டர் சொன்னாங்க, ஹெல்த்தியாக தான் இருக்காரு, இனிமேல் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, 2 ஒரு நாளில் டிஸ்சார்ஜ் ஆயிடுவோம்னாங்க. ஸோ நாங்கள் ஒரு பெரிய நம்பிக்கையோடு திரும்பி வந்தோம். வந்து ஒரு 10 நாளுக்குள்ளே இப்படி ஒரு செய்தின்றது, ஒரு 10-15 நாளுக்குள்ளே இப்படி ஒரு செய்தின்றது ஒரு பயங்கரமான ஒரு இடியா இருக்கு எங்க எல்லாருக்கும், எங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுமக்கள் எல்லாருக்குமே.
ம்.
ஏன்னா நீங்க பொதுவா வந்து ஒருத்தரை வந்து ஆக்டர்ஸ் மாத்திரம்தான் விரும்புவாங்க, இப்படிலாம் இருக்கு.
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நடிகரா இருந்து பொதுமக்களிடையும் ரொம்ப பிரபலமானவர், ரொம்ப பாசத்துக்குரியவர், சினிமால மட்டும் இல்லாமல் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு நபர் வந்து captian vijayakanth சார் தான்.
ம்.
இதுல வந்து அவரோட ஒர்க் பண்ணவங்க, நானும் ஒர்க் பண்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கல. ஆனா ஒரு ரெண்டு ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைச்சது.
ம்.
இப்போ போன வருஷம் அவரோட பர்த்டேக்கு நானும் கார்த்தி பிரதரும் போய் பார்த்தோம். இந்த வருஷம் எனக்கு ஷூட்டிங் இருந்ததுனால போய் பார்க்க முடியல. பட் அதுக்கு முன்னாடி அவரை நாங்கள் மலேசியால ஃபங்க்ஷன் நாங்கள் நடத்துகிற போது போய் இன்வைட் பண்ணோம். அப்போ டெஃபினட்டா வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே. ம். ம்.
ஸோ இப்போ அவர் இல்லாதது வந்து ரொம்ப ஒரு மீள முடியாத ஒரு துயரம்.
ம். ம்.
ஆக்சுவலாக நாங்கள் நடிகர் சங்கம் சார்பில் அவருக்கு ஒரு பெரு விழா எடுக்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தோம்.
ஆமாம், ஆமாம் சார். ம். ம்.
அதெல்லாம் இப்போ முடியாமல் போச்சு. ஒரு பெரிய இழப்பா நாங்கள் இதை கருதுறோம். ஏன்னா நடிகர் சங்கத்தை மீட்டு கொண்டு வந்தது அவர் தான்.
நிச்சயமா, நிச்சயம்.
வார்த்தைகளே இல்லை. கேப்டன் வந்து என்னைக்கும் எங்கள் இதயத்தில், எல்லாரோட இதயத்திலுமே அவர் ஒரு கேப்டனா இருப்பாருன்றது ஐயம் இல்லை.
சார் இப்போ கலைஞர் அவர்களுக்கு நடத்த போகிற நூற்றாண்டு விழாவுக்கும் அவர் அழைக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க.
ரொம்ப ஒரு
அவர் கண்டிப்பாக கலந்துக்குவார் அப்படின்னு.
ஆமாங்க, ஆமா ஆமாங்க. பட் ஆக்சுவலாங்க இது நடிகர் சங்கம் இதை வந்து முழுக்க முழுக்க இந்த கலைஞர் விழாவை வந்து கவுன்சில் தான் எடுத்து பண்றாங்க. அவங்களுக்கு நாங்க கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இதை வந்து நல்லா சிறப்பாக செய்யணுன்றது தான் எங்களோட பிளான்.
ம். ம்.
அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நடுவில் இப்படி ஒரு மீள முடியாத ஒரு துயரத்துக்கு ஆளானது சரியான வார்த்தைகள் கோர்வையா கூட எனக்கு வரல உங்ககிட்ட பேசுறதுக்கு. ஏன்னா யாரை கேட்டாலும் நான் வேலை செய்யலைன்னா கூட அவரை பத்தி அவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன்.
புரியுது, புரியுது சார்.
ம், ம்.
சாப்பாடு போடுறதுலையா இருக்கட்டும், ஃப்ரீ ஹாஸ்பிட்டல், அதை ஃப்ரீ சலூன்லாம் வச்சிருந்து கொடுத்துருந்துருக்காரு நிறைய பேருக்கு, வரவங்களுக்கு இது பண்ணுங்க அப்படின்ட்டு எத்தனையோ நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து இப்படி ஒரு இன்னொரு ஜம்முன்ட்டு இருந்திருக்கலாம் அவர்லாம். எனக்கு என்னால் பேச தெரியல, எனக்கு வார்த்தைகள் அடைக்குது.
இல்ல புரியுது. உங்களுடைய வருத்தம் புரியுது சார். ஆனா நிச்சயமா அவருடைய இழப்பு திரைத்துறைக்கும் சரி, நடிகர் சங்கத்துக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்கும் சார்.
கண்டிப்பாங்க, எல்லாருக்குமே ஒரு பெரிய இழப்பா இருக்குங்க. இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து பெரிய ஆட்களை வந்து நம்ம நினைவுல வச்சிருக்கோமோ, எம்ஜிஆர் போன்றோர் எல்லாரும் அவரை மாதிரி நல்லா வச்சிருக்கும் போது இவர் டெஃபினட்டா ஒரு கருப்பு எம்ஜிஆர் தான்றதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்க, அவரோட 20 வருஷம் 30 வருஷம் இருந்தவங்க எல்லாம் இன்னும் அவரோட இருக்கணும்னு விரும்பி அப்படி விருப்பப்பட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
அப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சினிமாவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு யாரு வந்தாலுமே டெய்லி ஒரு 500 பேருக்கு சாப்பாடு அவர் இடத்துல எப்பவுமே இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் நான் கேள்விப்பட்டது மட்டும் இல்லை, அதை அனுபவிச்சவங்க கிட்ட கேட்டும் கேட்டிருக்கேன்.
ம், ம், ம்.
இதெல்லாம் உண்மையா, ஏன்னா எனக்கு தெரியாது இதெல்லாம் அப்படின்னும் போது கேட்கும் போது ரொம்ப அவங்கெல்லாம் பெருமையா சொல்ற விஷயங்கள்ல இதுவும் ஒன்று.
ம், ம், ம்.
நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், நான் சாப்பாடு போடுறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. ஒரு நாளை போல ஒரு நாளைக்கு போடலாம், வாழ்நாள் பூரா போடுறதுன்றது பெரிய விஷயம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி சார் உங்களோட அனுபவங்கள ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு.
நன்றி நன்றி நன்றி.